2026இல் முதலமைச்சர் இவர்தானா? அரசியல் களத்தில் சர்ச்சையை கிளப்பிய பாண்டே. வாங்க வீடியோவை மூலியமாக கண்கலாம். அதாவது தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகரான விஜய் அவர்கள் அரசியலுக்காக தனது முதல் அடியை அதிகாரப்பூர்வமாக எடுத்து வைத்துள்ளாராம். சமூகத்தில் கூட சமூக வலைதளங்களில் விஜயின் அரசியல் என்பது தமிழகத்தில் மிகப்பெரிய வரவேற்கும் விதமாகத்தான் அவரது ரசிகர்கள் பெரும் உற்சாகத்தில் இருக்கிறார்கள். செய்தியாளர்கள் பாண்டே அவர்கள் கூறியதாவது, 2026இல் முதலமைச்சர் ஆகிறார் விஜய் என கூறிய கருத்து தற்போது வைரலாகி வருகிறதா. அதாவது பாண்டே தற்பொழுது இருக்கும் சூழல் என்னவென்றால், விஜய் கண்டிப்பாக முதல் தேர்தலை சந்தித்ததும் வியப்பாக அல்லாமல் வெற்றிகரமான அரசியலை தொடங்க காண்பார். அவர் வெறும் பிரபல நடிகர் மட்டுமல்ல, சமூகத்தில் ஒரு நல்ல வலுவான நம்பிக்கை முகம். அந்த நம்பிக்கை தான் அவருக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியின் பலமா. அவர் மேலும் கூறியதாவது, டிஎம்கே ஏடிஎம்கே ஆகிய இரு பெரு திராவிட கட்சிகள் எல்லாம் விஜயின் அரசியல் என்பது வருகையால் தங்கள் அடித்தளத்தை மறுபரிசீலனை செய்ய வேண்டிய சூழல் வருமா. அடுத்த தேர்தலில் கண்டிப்பாக 1 மில்லியனாக வலிமையான ஆட்சி களம் உருவாகுமா. அது மட்டுமின்றி என பாண்டே அவர்கள் வலியுறுத்தியிருந்தார். அது மட்டுமின்றி தமிழக அரசியலிலே நீண்ட காலமாகவே டிஎம்கே மற்றும் ஏடிஎம்கே தான் தமிழகத்தில் இரண்டு முக்கிய கட்சிகள் களமாக இருந்துள்ளது. ஆனால் கடந்த சில ஆண்டுகளில் இரண்டிலும் காணப்படும் மக்களின் விரக்தி என்பது புதிய தலைமுறைக்கு ஒரு மாற்றம் தேவை என்பதை அவர் கூறியிருக்கிறார். அதாவது இந்த நிலையில்தான் விஜய் போன்ற அரசியல் தலைவர்கள் கண்டிப்பாக தமிழகத்துக்கு வர வேண்டும் என்று அவர் கூறியிருந்தார். கல்வியறிவு கொண்ட சமூக அக்கறையுடைய ஒருவர்தான் அரசியலுக்கு வருவது என்பது இளைய தலைமுறை பெரிதும் ஈர்க்கக்கூடியதாக இருக்கும் என்று பாண்டே அவர்கள் கூறியிருந்தார். அதாவது விஜயின் அரசியல் தளபதி தாக்கம் ஒரு மிகப்பெரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது என்று அவர் கூறியிருந்தார். பாண்டே மேலும் கூறியதாவது, விஜயின் அரசியல் என்பது வருவது சினிமா ரசிகர்களுக்கு பெருமை மட்டுமல்ல, அது அரசியல் ஒரு புதிய சக்தியை உருவாக்கும் ஆரம்பம். அவர் தொடங்க இருக்கும் கட்சி மக்கள் மனதில் ஒரு நம்பிக்கை உருவாக்கும் வாய்ப்பு அதிகமாகும். அதோடு 2026 நடைபெறும் தேர்தலானது விஜய் தலைமையிலான கட்சி தனியாக போட்டியிட்டால் கூட கண்டிப்பாக தமிழகத்தில் அவர்கள் 20-25% வாக்குகள் கண்டிப்பாக கைப்பற்றும் திறன் கொண்ட என அவர் கூறியிருந்தார். டிஎம்கே ஏடிஎம்கேவின் எதிர்முனை மற்றும் எதிர்காலம் என்னவென்றால் கண்டிப்பாக புதிய ஆபத்து என பார்க்கிறார்கள். இளைய தலைமுறையின் நடுத்தர மக்களையும் ஒரே நேரத்தில் கவரும் திறன் கொண்டவர்தான் விஜயிடம் இருப்பதால் அவரது கட்சி என்பது அடுத்த தேர்தலில் கண்டிப்பாக முக்கிய பங்கு வகிக்கலாம் என்று அரசியல் வட்டாரங்கள் கருத்துக்களை தெரிவிக்கிறது. விஜயின் அரசியல் பங்களிப்பு என்பது டிஎம்கேவின் நகர அடித்தளத்தையும் ஏடிகேவின் கிராம வாக்கு வங்கியும் பகிர்ந்து கொள்ளக்கூடியதும். அதனால்தான் 2026 தேர்தல் மும்முனை போட்டியாகத்தான் தமிழகத்தில் கண்டிப்பாக வாய்ப்பு அதிகம் என்று பாண்டே அவர்கள் கூறுகிறார். ரசிகர்கள் ஏற்கனவே சமூக வலைதளத்தில் கூட சிஎம் விஜய் சார் 2026 என்ற ஹெக்டேக் மூலம் கொண்ட செய்திதான் விஜய் தன்னுடைய அமைதியான எளிமையான ஆனால் உறுதியான குரலில் நாம் தமிழர் கடமை செய்வோம் என கூறிய வீடியோ தற்போது கோடிக்கணக்கான பார்வைகளை ஈர்த்து. அடுத்து 2026இல் விஜயின் அரசியல் என்பது மேடையில் வெற்றி பெறும் முதல்வர் ஆசனத்தை அடைவாரா அல்லது டிஎம்கே ஏடிஎம்கே மீண்டும் ஆட்சியை பிடிக்குமா? இதுதான் இப்போதைய தமிழக அரசியலில் சூடுபிடிக்க தொடங்கி.